Welcome to tips of Saran. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நான் ரொம்ப நாளாக வந்துட்டு வெயிட் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு எண்பது கிலோ வந்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்துட்டு என்னுடைய உடம்பு குறைக்கவே முடியல. ஸோ இனிமேல் நம்ம உடம்பை வந்து நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். கண்டிப்பாக என்னோட நீங்களும் சேர்ந்து உங்களோட ஹெல்த் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா என்னுடைய வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்படியே இந்த படியில் ஒரு ரெண்டு வாட்டி ஏறி இறங்கிட்டேன். காலையில் அஞ்சரை மணிக்கே விடிஞ்சிருச்சு நல்லா. அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் நல்லா நடந்தேன். நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்படி காலையில் க்ரீன் டீ தான் குடிக்கலான்னு பார்த்தேன். அது என்னால் முடியல. ஏன்னா இப்போ உடனே விட முடியாது இல்லையா. அப்படியே நாட்டு சக்கரை போட்டு ஒரு கப் காஃபி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் வந்து கத்திரிக்காய் பொரியல் பண்ணி அதிலே சாதம் கிளறி கொடுத்துட்டேன். எனக்கு மட்டும் இன்றைக்கி நான் என்ன பண்ணிக்கிட்டேன், ஓட்ஸ் கஞ்சி வச்சுக்கிட்டேன் நானும் என் ஹஸ்பண்டும் குடிக்கிறதுக்காக. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் ஒரு ஹெல்த் டிப்ஸும் இல்லை நம்ம வந்து உடம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.